சிம்துஸ் சிப்யான் பாடம் தொடங்க போகிறோம். குரான் தொடங்கி ஒரு 2 ஜுசு ஓதியிருக்கிற நல்ல சரளமாக குரானுடைய பாடம் இருக்கவும் நம்ம காலையில் சிம்துஸ் சிப்யான், மாலையில் குரான் பாடம், அல்லது நேரம் எப்படி கிடைக்கும் அந்த மாதிரி மாத்திரம் சிம்துஸ் சிப்யான் பாடம் தொடங்க போகிறோம். இது ரொம்ப பழைய மக்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். இந்த சிம்துஸ் சிப்யான் அப்படிங்கிறது என்னென்னா அரபு தமிழ் கிதாப். முதல்ல சென்ற நூற்றாண்டில் வந்துட்டு அதிகமான பெண்கள் வந்துட்டு பள்ளி படிப்பு ரொம்ப குறைவாக இருந்தது. 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் இருப்பா தமிழில் சரியாக வாசிக்க தெரியாது. ஆனால் குரான் ரொம்ப வேகமாக நல்ல முறையில் ஓதுவாங்க. அப்போ என்ன செஞ்சாங்கன்னா, இந்த குரானை ஓதுறாங்களே இதே மாதிரி நம்ம சட்டங்கள், இஸ்லாமிய சட்டங்கள், உபதேசங்களை அவங்கள படிக்க வச்சா என்னன்ட்டு தான் இது ஒரு தனி ஒரு மொழியாக்கமாக உருவாக்கினாங்க. அதாவது அரபி எழுத்து தமிழ் பொருள் அப்படிங்கிற முறையில் உருவாக்கி நிறைய கிதாபுல இருக்குது. சிம்து சுபியானு, அஹ்காமுல் முஸ்லிமீனு, அஹ்காமுல் முஸ்லிமீன்ல ஹனஃபி, ஷாஃபி, அதுக்கப்புறம் மகானி, இந்த மாதிரி தொஹ்ஃபத்துல் அத்ஃபால், தொஹ்ஃபத்துல் அத்ஃபால், இந்த மாதிரி நிறைய கிதாபுகள் இது பண்ணாங்க. அதில் ஹனஃபி மதுஹபுடைய சட்டங்களுக்கு இந்த சிம்து சுபியான் ரொம்ப முக்கியமான கிதாபு. இதை எழுதுனவங்க வந்துட்டு யூசுப் லப்பை அம்மாப்பட்டினமே அப்படின்ட்டு அம்மாப்பட்டினம் அப்படிங்கிற ஊருக்காரங்க. அவங்க சென்னையில் அடங்கியிருக்கிறாங்க. அப்போ இந்த கிதாபுடைய ஒரு சிறப்பு என்னன்னா, ஹனஃபி மதுஹபுடைய ரொம்ப நுணுக்கமான நிறைய சட்டங்கள் இதில் கிடைக்கும். உதாரணத்துக்கு தொழுகையில் நிற்கிறப்ப ஜஹரு சிர்ரு, வெளிப்படையாக ஓத வேண்டும், மனதிற்குள் ஓத வேண்டும் சொல்லுவோம். அதனுடைய அளவு என்ன அப்படின்னா, இந்த சிம்து சுபியான்ல வந்துட்டு தனக்கு தனக்கு அருகில் இருக்கக்கூடியவங்களுக்கு கேட்கிற விதத்தில் ஓதுவது சிறு, ரகசியமா ஓதுறது. ரெண்டாவது நம்பர் கேட்டாங்கன்னா ஜஹர் ஆயிரும் அப்படிங்கிற இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமா. ஏன்னா தொழுகையில வந்துட்டு சிர்ரா ஓத வேண்டிய இடத்துல, ரகசியமா ஓத வேண்டிய இடத்துல ரகசியமா ஓதணும் வாஜிப். ஜஹரனா ஓத வேண்டிய இடத்துல ஜஹரனா வெளிப்படுத்தி ஓதணுங்கிறது வாஜிப். தன்னுடைய எல்லை என்னங்கிறதுல ஹனஃபி மதுஹபுடைய சட்டம் இதுல ரொம்ப தெளிவா இந்த மாதிரி ரொம்ப நிறைய நுணுக்கமான சட்டங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த பாடத்தை இன்ஷால்லா இன்னைக்கு இப்போ ஆரம்பிக்க போறோம். இது என்னன்னா, அரபி எழுத்து இருக்கும், தமிழ் பொருள்ல வரும். இந்த சிம்து சுபியான் இப்படி கொஞ்சம் கிதாபை கட்டிடுவோம், ஒரு நிமிஷம். இப்படிதான் ஆரம்பிக்க போறார் நம்ம மாப்பிள்ளை. சிம்து சுபியான் இந்த கிதாப் இப்போ பிரிண்ட் ரொம்ப ரேர். தமிழ்ல வந்தாலும் அந்த டிரான்ஸ்லேஷன் வந்துட்டு கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு அதிருப்தியா இருக்கு. காரணம் என்ன, இதனுடைய தமிழ் போங்கு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அந்த டிரான்ஸ்லேஷன் அப்படியே அசலை உரிச்ச மாதிரியே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு அவ்வல் கலிமா மூன்றாம் கலிமாவில், அது அவ்வல் கலிமாவுடைய வழக்கம். இப்போ மூன்றாம் கலிமாவில் பாருங்க, மூன்றாம் கலிமாவில் லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா என்ன பொருள் போட்டிருக்காங்கன்னா, யாதொரு பாவத்தை விட்டும் திரும்புதலும் இல்லை, வலா குவத்தை யாதொரு இபாதத்தின் பேரில் பலனும் இல்லைன்னு டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காங்களா. இதை வழக்கமாக எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா வேற மாதிரி. இதுல என்ன லா ஹவுல, எந்த ஒரு நம்ம இபாதத் செய்து கொண்டிருந்தாலும் பாவம் செய்து கொண்டிருந்தாலும் அதை விட்டு மீண்டு வரணும்னா அல்லாஹ்வுடைய அருள் கொண்டு தான் மீண்டு வரவும் முடியும். வலா குவத்தை இபாதத் செய்யணும், அதற்கு தகுந்த பலமும் வரணும். இது வந்துட்டு இந்த கிதாபுடைய அந்த அரபு அர்த்தத்தை ரொம்ப நுணுக்கமாக டிரான்ஸ்லேஷன் பண்ணி அந்த கருத்தியல் முழுமையாக வருவதற்குண்டான வேலை பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி லா இலாஹ இல்லல்லாங்கிறதுக்கு வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வே, அல்லாஹ் மட்டுமேன்னு போயிடுவாங்கல்ல. ஆனால் இதில் பாருங்க, அவ்வல் கலிமால லா இலாஹ இல்லல்லாஹு, வணக்கத்திற்கு பாத்திரவான் யாரும் இல்லை அல்லாஹு தாலாவை தவிர. ஃபர்ஸ்ட் லா இலாஹ அல் கடவுள் இல்லை, இல்லல்லா அல்லாஹுவை தவிர ரெண்டா அரபியில பிரிச்சிருக்காங்கல்ல, அதே பொங்கலை பயன்படுத்தியிருப்பாங்க டிரான்ஸ்லேஷன். வணக்கத்திற்கு பாத்திரவான் யாரும் இல்லை, லா இலாஹ, ரெண்டாவது இல்லல்லா அல்லாஹுவை தவிர அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா. இது என்னன்னா இப்ராஹிம் நபி அவங்களுடைய தீன்ல தான் நம்ம இருக்கிறோம். முதல்ல நிலாவை பார்த்த, நட்சத்திரத்தை பார்த்தார்கள். ஹாதா ரப்பி, இது என் இறைவனாக இருக்குமா அப்படிங்கிறது மக்கள்கிட்ட கொஸ்டினை கேட்டாங்க. அதை வணங்கிக்கிட்டு இருந்தவங்கள்ட்ட அது மறைஞ்ச உடனே என்னுடைய இறைவன் மறைய மாட்டான்னாங்க. அதுக்கப்புறம் நிலாவை பார்த்தாங்க, இது என் இறைவன் அல்லன்னு முடிவுக்கு வந்தாங்க. அப்புறம் சந்திரன் சூரியனை பார்த்தாங்க, இதுவும் என் இறைவன் அல்லன்னு முடிவுக்கு வந்தாங்கல்ல. அப்ப நம்ம கண்ணுக்கு இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் பார்த்து இது என் இறைவன் அல்ல, இது என் இறைவன் அல்லன்னு முடிவுக்கு லா இலாஹ லா இலாஹ, இது என் இறைவன் அல்ல, வணக்கத்திற்கு பாத்திரவான் யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு இறுதியாக இல்லல்லா அல்லாஹ்வை தவிர இடத்துக்கு வரணுங்கிற அந்த கலிமாவுடைய தத்துவம் அது அசல் மாறாம டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்துட்டு வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் மட்டுமே அப்படின்னம்னா இந்த அர்த்தங்கள் உள் வராது. இந்த மாதிரி டிரான்ஸ்லேஷனாக நிறைய இடத்துல இது பண்ணியிருப்பாங்க. இன்ஷால்லா இப்போ இந்த கிதாபை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஆரம்பித்து நம்ம வழக்கமாக செய்கிறோம். அதனுடைய முக்கத்திமா முசன்னிஃப் ரஹிமஹுல்லா அவங்களுடைய முக்கத்திமாவை நம்ம படிச்சுட்டு அந்த ஓதுற குழந்தைக்கு முதல் வார்த்தைகள் ஆரம்பித்து கொடுத்துட்டு நம்ம ஒரு துவா ஒதுக்குவோம். சொல்றது அப்படியே சொல்லுமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா சய்யிதில் முர்சலீன் முஹம்மதின் வ ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மஈன் வ பஅத் ஃபஹாதிஹி ரிசாலத்துன் லதீஃபத்துன்
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சையிதினா சையிதில் முர்சலீன் முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வ பஅத். ஃபஹாதிஹி ரிசாலத்துன் லத்தீஃபத்துன் லிதஹ்ரீமி சிபியான் மா லா புத்த லஹும் மினத் திபியான் வ சம்மைதுஹா சிம்துஸ் சிபியான் ஃபீ மத்ஹபி
லிதஅலீமி சிபியான் மா லா புத்த லஹும் மினத் திபியான் வ சம்மைதுஹா சிம்துஸ் சிபியான் ஃபீ மத்ஹபி அபி ஹனீஃபத்தின் நுஅமான் அஸ்கனுஹுல் மன்னான் ஃபீ
அபி ஹனீஃபத்தின் நுஅமான் அஸ்கனுஹுல் மன்னான் ஃபீ
பி ஹுபூஹத்தில் ஜினான்.
பிஹுபுஹத்தில் ஜினான்.
ஏதோ ஒரு எழுத்து மாறி இருக்கு போல. வஹுவ ஹஸ்பி வ நிஅமல் வக்கீல் நிஅமல் வக்கீல்
வஹுவ ஹஸ்பி வ நிஅமல் வக்கீல் நிஅமல் ரஹீம்.
வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம்.
வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹி அலியில்
இதில் முசன்னிஃப் ரஹிமஹுல்லாஹ் என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் சலாத்தும் சலாமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டாகட்டும். இந்த புத்தகம் ஹாதிஹி ரிசாலத்துன் லத்தீஃபத்துன், ரொம்ப அழகான இந்த புத்தகம் குழந்தைகளுக்கு ஹனஃபி மதுஹபுடைய சட்டங்களை சொல்லக்கூடிய நோக்கத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இதில் என்னன்னா, நம்ம அரபி எழுத்துல தமிழ் இருக்கவும் ஒரு சில எழுத்துக்கள் அரபியில் இருக்காது. உதாரணத்துக்கு டா உச்சரிப்பு அரபியில் இருக்காது. அதுக்கு தகுந்த சில விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க. இன்னொன்று வந்துட்டு தமிழில் மட்டும் பிரத்யோக எழுத்து டா, அரபியில் சில பிரத்யோக எழுத்து இருக்கும். அதை தமிழ் படுத்தும் போது சில வார்த்தைகள் மாறும். அது என்னங்கிறத இப்போ நம்ம இது பண்ண போகிறோம். அப்படிதான் நீங்கள் அப்படியே கவர் பண்ணுங்க. நீ இந்த எழுத்தை ஃபோக்கஸ் அந்த பக்கம் வந்துருக்கு, அப்போதான் தெரியும் மக்கள். நான் சொல்கிறது அப்படியே சொல்லுமா.
அஸீம்.
அவ்வல் கலிமா தையிபு எழுத்து பண்ணுங்க.
அவ்வல் கலிமா
லா இலா, இந்த எழுத்து இருக்கு, லா இலாஹா இல்லல்லாஹு, வணக்கத்துக்கு கவனிங்க, இந்த நூனுக்கு கீழே ஒரு புள்ளி வச்சிருந்தா மூணு சுழினான்னு அர்த்தம்.
லா இலாஹ இல்லல்லாஹு. வணக்கத்துக்கு சரி வணக்கத்திற்கு பாத்திரவான்.
வணக்கத்துக்கு பாத்திரவான், ஃபேக்கு கீழே ஒரு புள்ளி வச்சிருக்காங்களா, அப்ப பா. இதுவும் தமிழ்ல வந்துட்டு ஃபா மட்டும்தான் இருக்கு, பா கிடையாது. அதனால இந்த பா பாத்திரவான் யாரும் இல்லை அல்லாஹு தாலாவை தவிர.
பாத்திரவான் யாரும் இல்லை அல்லாஹு தாலாவை தவிர.
முஹம்மது ரசூலுல்லாஹி, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹு தாலா உடைய, இந்த இடத்துல தாலுக்கு கீழே புள்ளி வச்சிருக்காங்களா, அப்ப டான்னு அர்த்தம், உடைய திரு தூதராய் இருக்கும்.
முஹம்மது ரசூலுல்லாஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தாலாவுடைய உடைய திருத்தூதராய் இருக்கும்.
இதுல கவனிக்க வேண்டியது முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்றோமா, இது ஒண்ணே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்னு சொல்லுவாங்க. ஆனா முஹம்மது என்று சொல்லிட்டு இப்பதான் ரசூலாவே நம்ம ஏத்துக்க போறோம் கலிமால. அப்ப முஹம்மது நபின்னு சொன்னோம்னா அந்த ஏற்றுக்கொள் பூரணமாகாதுன்னு தான் முஹம்மது நபி முஹம்மது ரசூல்னு கூட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் அந்த டிரான்ஸ்லேஷனுடைய ரொம்ப நுணுக்கமான விஷயம் செஞ்சிருக்கிறாங்களா.
சரி.
அதே மாதிரி இதை ஓத ஓத நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். இதுல இன்னொன்று என்னன்னா, இதுல நீங்க வேகமா ஓதி பழகும் போது அரபி எழுத்து தானே எல்லாம், இதுல நல்ல கடுமையான தமிழ் போங்குகள் உங்களுக்கு சரி வரும்போது குர்ஆன் ரீடிங் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். இதுல இன்னொன்று என்னன்னா, இப்ப சமீபமாக இந்த கேரளால ரெண்டு சிலபஸ் இருக்கு. அந்த ரெண்டு சிலபஸும் வந்துட்டு இந்த மாதிரி அரபு தமிழ் புத்தகம் நிறைய வெளியிட்டு இருந்தாலுமே இந்த சிம்துஸ்பியானோட எழுத்து போங்க அவங்க கையாளல, அவங்க அரபு மலையாளத்தோட எழுத்து போங்க கையாளுறங்காட்டி அதை தமிழ்நாட்டில் அதிகமாக நம்ம செல்லுபடி ஆக்குறது இல்லை. இப்போ இந்த நூனு கீழே புள்ளி வச்சிருந்தா, லாது கீழே புள்ளி வச்சிருந்தா சிறப்பு லகரம்லாம் ஒரு முறை இருக்கு. அவங்க வேற முறையை அப்படியே பயன்படுத்துறாங்க. சிம்துஸ்பியான முறை அல்ல அது. அது அவங்கள்ட்ட நிறைய இடத்த சொல்லி காட்டினா அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். முசன்னிஃப் அவங்க இந்த நூல் ஆசிரியர் மேல ஒரு சின்ன துவா ஒதுக்குவோம். அல் ஃபாத்திஹா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل أعوذ برب الفلق من شر ما ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وآله وصحبه عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم علمنا بما ينفعنا يا رب العالمين. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع بها يا خير الناصرين. اللهم زين أخلاقنا بالقرآن. اللهم حسن أحوالنا بالقرآن برحمتك يا أرحم الراحمين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவா செய்யுங்க. இவங்க தான் எங்களுடைய நண்பர் சதீக் ஹாஃபிஸ் அவங்க. இவர் இன்னொரு நண்பர் பாடம் தொடங்குற நம்ம மாப்பிள்ளை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.